மாகாண சபை தேர்தல் வருடம் அல்லது அடுத்த வருட முற்பகுதியில் நடத்தப்படும். அதற்கான ஏற்பாடுகளும் இருக்கின்றது. பதிமூன்றாவது திருத்தம் என்பது எங்களுடைய அரசியலமைப்பில் இருக்கின்ற சட்டம். அந்த வகையில் அந்த சட்டத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்துவதற்கு எங்களுடைய கொள்கை அளவிலும் எங்களுடைய கொள்கை பிரகடனத்திலும் கூட நாங்கள் உறுதியளித்திருக்கின்றோம். ஏனென்றால் மாகாண சபை என்பது மக்களுக்கு நீண்டு நிலைக்கக்கூடிய நிரந்தரமான தீர்வில்லை என்று நம்புவது. அதே நேரத்தில் நாட்டில் இங்கிருக்கின்ற தமிழ் மக்கள் மத்தியில் எடுத்துக்கொண்டாலும் சரி, இது மாகாண சபை முறைமை என்பது தாங்களுக்கு கிடைத்த உரிமை என நம்புகின்றார்கள். அதனால் எங்களுடைய கட்சி தலைவர்களும் கூட எங்களுடைய ஜனாதிபதியும் கூட அந்த அதன் காரணமாக நாங்கள் இந்த மாகாண சபை மீது கை வைக்க போவதில்லை. ஒற்றையாட்சியா அல்லது ஐக்கிய இலங்கையா என்கின்ற வார்த்தைக்கே இடம் கிடையாது. நாங்கள் சொல்லுகின்றோம், இந்த நாட்டில் மக்களுடைய உரிமைகளை நிலைநாட்டுகின்ற அதே நேரத்தில் சிறுபான்மை மக்களுடைய தனித்துவத்தை அங்கீகரிக்கின்ற அரசியல் அமைப்பை நாங்கள் கொண்டு வர இருக்கின்றோம்.
சீன தூதரகத்தின் பிரதி பிரதானி ஜூ யாங்வெய் வடமாகாணத்தின் சில பகுதிகளுக்கு சென்று வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு உலருணவுப் பொருட்களை இன்று வழங்கினார். யாழ் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட போதே கடற்றொழில் அமைச்சர் இவ்வாறு கருத்து வெளியிட்டார். இதன்போது யாழ் மாவட்டத்தில் கடந்த காலங்களில் ஏற்பட்ட வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட ஆயிரத்து எழுபது குடும்பங்களுக்கு சீன தூதரகத்தினால் உலருணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டன.
Now, under the leadership of Chinese Communist Party,
இலங்கையை வறுமையில்லாத டிஜிட்டல் மயமாக்கலுடன் கூடிய கிளீன் ஸ்ரீலங்காவாக கட்டியெழுப்புவதும் அவர்களின் கனவாகும். எனவே இலங்கை நாடு கனவை அடைவதற்கான இந்த நடவடிக்கையில் சீனாவின் கனவையும் இலங்கையின் கனவையும் ஒன்றிணைக்க முடியும். நாம் எதிர்காலத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு சமூகத்தை உருவாக்க முயற்சிக்கின்றோம். அதனாலேயே கடந்த வருடங்களில் இலங்கையில் ஏற்பட்ட கடுமையான நெருக்கடிக்கு பின்னர் எமது அரசாங்கம் இலங்கைக்கு நாற்பது மில்லியன் ரூபாய் பணமாகவும் நானூறு மில்லியன் ரூபாய் பொருளுதவியாகவும் வழங்கியது என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். அதற்கு மேலதிகமாக நாம் தொடர்ந்தும் ஏதாவது செய்ய வேண்டும் என்பதை தூதரகம் உணர்ந்துள்ளது. நீண்ட காலத்திற்கு எமது கொள்ளளவிற்கேற்ப அவசியமான அனைத்து உதவிகளையும் வழங்குவதற்கு இலங்கை நண்பர்களுக்கு நாங்கள் ஆதரவளிக்க தயாராக உள்ளோம். உதவுவோம், இணைந்து செயற்படுவோம். ஏனைய நண்பர்களுக்கு நான் கூறியதை போன்று உங்கள் கனவில் தேசிய அங்கீகாரத்தை அடைவதற்கு சீனாவும் ஒரு பகுதியாக இருப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
to be part of it and a strong part of it.